ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் வந்து ஒரு முக்கியமான விஷயத்தை வச்சு பேச போகிறோம். என்ன விஷயம் அப்படின்னா, நிறைய வந்து பார்த்திங்கன்னா நான் நிறைய சேனல்களுக்கு வந்து போய் நிறைய கமெண்ட்லாம் பார்ப்பேன், கமெண்ட்லாம் பண்ணுவேன். அப்போ தான் வந்து நிறைய பேர் வந்து நிறைய கமெண்ட் பண்ணாங்க, நாங்கள் மானிட்டேஷன் வாங்கியிருக்கோம், ஆனால் எங்கள் சேனலில் பார்த்திங்கன்னா 1 பைசா கொடுக்குறாங்க, 2 பைசா கொடுக்குறாங்க, இப்படி கொடுத்து எப்போ நாங்கள் சேர்றது சொன்னாங்க. இது வந்து உங்களுக்கு மட்டும் இல்லை, முக்கியமான விஷயம் வந்து உங்களுக்கு மட்டுமே கிடையாது, எல்லா சேனல்களுக்குமே அப்படி தான் வந்து ஆரம்ப நிலையில் வந்து கொடுப்பாங்க. போக போக தான் வந்து என்னோடய சேனல்களுக்கு இதே மாதிரி தான் ஆரம்பத்தில் 1 பைசா, 2 பைசா, 3 பைசா வந்துச்சு. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா 5 பைசா வந்துச்சு, 10 பைசா வந்துச்சு. அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து கூட்டுவாங்க. உடனே வந்து உங்களுக்கு அள்ளி வந்து கொடுத்துருக்க மாட்டாங்க. எல்லாருமே சொல்கிறாங்க, இப்படி கொடுத்து எப்போ வந்து நம்ம சேர்க்கறது அப்படின்னு சொல்கிறாங்க. என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா முதல்ல வந்து $10 சேர்க்குறது ரொம்ப கஷ்டமான ஒரு காரியமாக தான் இருக்கும். ஏன்னா எனக்கெலாம் வந்து பார்த்திங்கன்னா $10 சேர்க்கறதுக்கே கிட்டத்தட்ட ஒரு வருஷத்துக்கு மேலேயே ஆச்சுன்னு சொல்லலாம். ஒரு மாதத்துக்கே வந்து $0.25 தான் வந்து வந்துருச்சு, அவ்வளோதான் வந்துச்சு. இப்படி எவ்வளோ வீடியோ வந்து கிட்டத்தட்ட நான் நிறைய போட்டாலும் வந்து பார்த்தா நிறைய பார்வையாளர்கள் இருந்தாச்சுன்னா சீக்கிரம் வந்து உங்களுக்கு கிடச்சிரும். பார்வையாளர்கள் வந்து நிறைய இல்லை அப்படின்னால ஆரம்பத்தில் வந்து நிறைய பார்வையாளர்கள் இல்லை. எனக்கே கூட சலிப்பாயிடுச்சு, எப்போ தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துட்டு வீடியோ போட்டு டயத்தை வேஸ்ட் பண்ணுறோமோன்னு எரிச்சலாக வந்துச்சு. அதுக்கப்புறம் தான் கொஞ்சம் கொஞ்சமாக போய் தான் இன்றைக்கி தான் வந்து பார்த்திங்கன்னா இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு போட்டு தான் வந்து பார்த்திங்கன்னா இப்போ 2 வருஷத்துக்கு மேலாகி தான் உங்களுக்கு வந்து நல்ல ஒரு இப்போ கரெக்டாக சொல்லணும் அப்படின்னா ஒரு 6 மாதமாக தான் வந்து பார்த்திங்கன்னா மாதம் மாதம் சேலரி வாங்குகிற நிலைமையே வந்திருக்கு. அதே மாதிரி தான் வந்து பார்த்திங்கன்னா நீங்களும் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே நம்பிக்கையை கைவிடாதீங்க. அவ்வளோ அதான் சொல்வேன், நம்பிக்கையை என்றைக்குமே கைவிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் உங்களுக்கு வந்து நீங்களும் 2 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கும் மாதம் மாதம் கை நிறைய சேலரி வந்து கண்டிப்பாக வரும். என்றைக்குமே நம்பிக்கையை வந்து கைவிடாதீங்க. நம்பிக்கையை கைவிடாமல் வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக முயற்சி பண்ணவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பணம் வந்து கண்டிப்பாக வந்து சேரும். அதனால் யூடியூப்பில் பைசா வேணும், பைசா வர மாட்டேங்குது, பைசா வர மாட்டேங்குது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. உடனே வந்து பார்த்திங்கன்னா போட்டால் உடனே உங்களுக்கு வீடியோவை அள்ளி வந்து 1000 2000 கொடுத்துட மாட்டாங்க. கொஞ்சம் கொஞ்சமாக தான் வரும். ஒவ்வொருத்தர் வந்து வந்து உங்களுக்கு வந்து பார்த்தா தான் தெரியும். ஒவ்வொருத்தரும் நான் 3 வருஷமாக கஷ்டப்பட்டு தான் இன்றைக்கி 6 மாதமாக தான் வந்து மாதம் மாதம் சேலரி வாங்குற நிலைமைக்கு வந்திருப்பேன். 3 வருஷம் சாப்பிடாம தூங்காமல் எவ்வளோ கஷ்டப்பட்டு வீடியோக்கள் போட்டு அதை ஷேர் பண்ணி எவ்வளோ கஷ்டப்பட்டாமல் கஷ்டப்பட்டால் என்றைக்குமே பலன் இருக்கும். அதனால் யாரும் நம்பிக்கையை வந்து கைவிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக கண்டிப்பாக வந்து உங்களுக்கு பணம் வரும். நான் வந்து காட்டுறேன் பாருங்க, ஒரு மாதத்துக்கே $0.25 தான் வந்து வந்திருக்கு. நானே உங்களுக்கு காட்டுறேன் பாருங்கள். இந்த லிஸ்ட்டை பாருங்கள், உங்களுக்கே வந்து தெரியும். ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா $1 தான் வந்திருக்கு. கிட்டத்தட்ட வந்து 92 ஒரு மாதத்துக்கு 8 வந்து குறைய அப்படி தான் வந்திருக்கு. அதுக்கு முன்னால் கால் டாலர் தான் வந்துச்சு, அப்புறம் அரை டாலர் தான் வந்துச்சு. அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக தான் வந்து கூடி போயிருக்கு. கொஞ்சம் கொஞ்சமாக தான் கூடும். டக்குன்னு போட்ட உடனே நம்ம வீடியோக்களை வந்து எல்லோரும் பார்க்க ஓடி வராங்களா கேட்டால் யாருமே பார்க்க மாட்டாங்க. நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டோன்னே சரி இந்த சேனலில் வந்து நல்ல ஒரு வீடியோ போடுறாங்க, நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு வருவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா என்றைக்குமே வந்து பார்த்திங்கன்னா உடனே நம்ம போட்ட உடனே நமக்கு பைசா வந்துருமா அப்படி கேட்டால் கண்டிப்பாக வர. இப்போ கூட வந்து பார்த்திங்கன்னா நிறைய பெரிய சேனல்களை வந்து பார்த்திங்கன்னா 2 மாதம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை கூட சேலரி வாங்குறாங்க பெரிய பெரிய சேனல். நான் கூட யாருக்கு என்ன வருது எல்லாம் கேட்டு எல்லா விஷயம் முதல்ல எல்லா விஷயம் தெரியணும் அப்படின்னா நீங்கள் என்ன செய்யணும் அப்படின்னா நிறைய வீடியோக்களை வந்து நீங்கள் பார்க்கணும். உங்களுக்கு என்னென்ன விஷயம் தெரியாது, இப்போ மானிட்டேஷன் வாங்க என்ன செய்யணும் அப்படின்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு உங்களுக்கு எந்த இது நிறைய சேனல்களை வந்து பாருங்கள். பார்த்து அதுக்கு அது சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் எனக்கு வந்து யாருமே சொல்லிக் கொடுக்க யாருமே இல்லை. நான் என்ன பண்ணேன், இப்போ எப்படி வந்து மானிட்டேஷன் வாங்கணும் அப்படின்னா அதுக்கு பார்ப்பேன். எல்லாம் ஒரு 10 வீடியோ 4-5 பேரை செலக்ட் பண்ணி அப்படி ஒரு 5-6 வீடியோ பார்ப்பேன். இப்படி உங்களுக்கு என்னென்ன தேவையாக இருக்கோ அந்த விஷயத்தை பார்த்தப்ப ஒன்றுக்கு பரவாயில்ல 5 4 தடவை 5 தடவை அந்த வீடியோ பார்த்து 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 கற்றுக்கிட்டு தான் நான் வந்து இருக்கேன். அதே மாதிரி நீங்களும் பார்த்து பார்த்து கற்றுக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக முயற்சி பண்ணால் கண்டிப்பாக ஒரு நாள் வந்து முன்னேறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது நீங்கள் தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருமே வந்து கஷ்டப்படாமல் யாருக்குமே வந்து பணம் வரவே வராது. கஷ்டப்பட்டால் மட்டும்தான் வந்து பணம் வரும். அதனால் கஷ்டப்பட்டால் கண்டிப்பாக பணம் வரும். அதனால் நீங்கள் வந்து நம்பிக்கையை தளர விடாமல் நல்லா வந்து தொடர்ந்து முயற்சி பண்ணுங்கள். நீங்களும் வந்து யூடியூப்பில் எல்லார் மாதிரி ஒரு பெரிய யூடியூபராக கண்டிப்பாக வர முடியும். பெரிய யூடியூபராக வராட்டாலும் மாதம் மாதம் கை நிறைய சேலரி வந்து கண்டிப்பாக வாங்க முடியும். இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்குது தெரிஞ்சால் மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank.